Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி ஒரு சின்ன மினி விலாக் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பசங்க வந்து கேரட்னால் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ தான் இது, என்னுடைய இது இல்லை, யூடியூப்பில் பார்த்து தான் பண்ணினேன். யூடியூப்பில் ஒரு சேனல் விரும்பி பார்ப்பேன். அதில் வந்து சிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் தோசை வந்து சுட்டு கொடுத்தாங்க பசங்களுக்கு. என்னுடைய பொண்ணு அதை பார்த்துட்டு, அம்மா நான் கேரட் தான் சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி நீங்கள் கேரட் தோசை பண்ணித்தாங்களா, அதை சாப்பிட்டு பார்க்குறோம். பச்சையாக தான் கேரட் சாப்பிடுவாங்க, பொரித்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் கேரட் தோசை பண்ணி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நானும் அதே மாதிரியே கேரட்டை நல்லா சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் குட்டி குட்டியாக வெட்டி மிக்சியில் அரைச்சி தோசை மாவில் ரெண்டு இதாக கலந்து வச்சுக்கிட்டேன். ஒரு இதில் கேரட்டையும் ஒரு இதில் வெறும் மாவும் கலந்துக்கிட்டேன். ஏன்னா தோசை எப்படி இருக்குன்னு தெரியலையே, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், நல்லா இல்லைன்னா நம்ம சாதா மாவுலேயே சுட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் சுட்டா செம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். என்னாலே நம்ப முடியலை, நம்ம இதுக்கு வந்து சட்னியே தேவையில்லை, அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட என்னுடைய பையன் வந்து அதில் டிசைனாக வந்து எனக்கு பிடிச்ச பொம்மை போட்டுத்தாம்மா அப்படின்னு சொன்னான். அதோட இது என் பொண்ணு போட்டுச்சு பொம்மை, இது நான் பண்ணி கொடுத்தது, இது என்னுடைய பொண்ணுக்கு, அதோட என்னோடய பையனுக்கு. ரெண்டு ஸ்மைலி தோசையும் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஹாட் தோசை போட்டு பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஹஸ்பண்டுக்காக போட்டேன். கடைசியில் ஹாட்டு ஹாட் தோசையாக வரல, ஹாட்டு ஹாட்டாக இல்லாமல் பிஞ்சு போச்சு. நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பெரட்டும் போது டக்குன்னு சாஞ்சு பிஞ்சு போச்சு. அதோடு அப்படியே அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். எதுக்கு இது பசங்களுக்கு மட்டும்தான் ஒருத்தான தோசை, இது நம்ம பெரியவங்களுக்கு பண்ணணும்னா இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். இன்னொன்று என்னென்னா, கொஞ்சம் நான் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஆயிடுச்சு கேரட் கலந்து நான் எடுத்த மாவு, அதனால் கொஞ்சம் எடுக்க வரல. அதனால் நான் ஒயிட் மாவை வந்து கொஞ்சம் கீழே சேர்த்துக்கிட்டு அப்புறம் அந்த மாவை மேலே சேர்த்தேன். நல்லா வந்துச்சு பொசு பொசுன்னு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் புளி கரைச்சது காமிச்சிருந்தேன், அந்த வீடியோஸ் எடுக்க மறந்துட்டேன். லெமன் சாதம் வந்து பண்ணேன். அது பசங்களுக்கு வந்து தோசையும் எங்களுக்கு லெமன் சாதம், அப்புறம் வந்து லெமன் சாதத்துக்கு முட்டை, அப்புறம் வந்து மீன் குழம்பு, அவ்வளோதான். எப்படி தான் இருந்தாலும் லெமன் சாதத்துக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது உருளைக்கிழங்கு அல்லது நெக்ஸ்ட் கருவாடு, இதுதான். முட்டை ஓரளவுக்கு தான் ஓகே ஆனிச்சு. ஓகே, தனியாக நாங்கள் வந்து லெமன் கிண்டி அப்புறம் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, நகர கருவாடு இருந்துச்சு, அதை வந்து ஃப்ரை பண்ணி அப்புறம் வந்து முட்டை வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ தஞ்சாவூர் டு திருவாரூர் அந்த ஏரியாவுக்கு அப்படியே போய் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கிறோம். தஞ்சை பெரிய கோயில், அப்புறம் வந்து தாஜ்மஹால் திருவாரூரில் அவங்க தாய்க்காக மகன் கட்டியிருக்காக அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம ஆக்ராவில் தான் போய் பார்க்க முடியல, ஃபஸ்ட்டு இங்கே உள்ள தாஜ்மஹாலையாச்சும் பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். பசங்களும் லீவில் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதோட எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
நாங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு இங்கேருந்து கிளம்புனனால அங்கே போய் சேர்றதுக்கு நாலு மணிக்கெலாம் அங்கே போயிடும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எதுவுமே பார்க்குறதா இருந்தால் ஒம்பது மணிக்கு மேலே தான் பார்க்க முடியும். நம்ம சீக்கிரம் போயிட்டனால நாங்கள் அங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்தோம். நாங்கள் வந்து அங்கே மூணு மணிக்கே ரீச் ஆகிருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகிற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்த வண்டி கொஞ்சம் முன்னாடி வந்ததுன்னா காரைக்கால்லேருந்து வந்த வண்டியாம். அது ஓவராக லோடு கொண்டு வந்திருந்தனால அது என்ன வண்டின்னு எனக்கு சொல்ல தெரியலை. அந்த வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அது வந்து அதனால் அதுலேருந்து பெட்ரோல்லாம் கொஞ்சம் நிறையா கொட்டி கிடந்துச்சி. அதனால் வண்டியை தூரத்துலேயே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஒரு முக்கால் மணி நேரம் நாங்கள் அங்கேயே வெயிட் பண்ணோம். போலீஸ்காரவங்களாம் சொன்னாங்க, அன் டயத்தில் வந்திருக்கியப்பா, பைய போங்க, ரொம்ப சேஃபாக இருங்க. நாங்கள் ஏற்கனவே வண்டியில் போகும்போதே ஸ்லோவாக போங்கன்னு சொல்லி தான் போய்கிட்டு இருந்தோம். இதை பார்க்கவும் அப்படியே ரொம்ப இதாகிடுச்சு. அந்த வண்டியிலேருந்து யாரும் கீழே விழுந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு சுற்றி தேடிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் ரொம்ப மனசுக்கு கவலையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எங்கள் வண்டி கிளம்பிருச்சு. அந்த ஆக்சிடெண்ட் ஆன வண்டி இதுதான். வண்டி இருந்த கண்டிஷனை பார்த்து அல்லாட்ட ரொம்ப துவா செஞ்சோம். அந்த வண்டியில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் எதுவும் ஆயிருக்கக்கூடாது, நல்லா இருக்கணுன்ட்டு. நம்ம பார்க்கல, கண்ணால் பார்க்காதவங்க இருந்தாலும் நம்மளை மாதிரி தானே அவங்களும் வந்திருப்பாங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு துவா செஞ்சுட்டு நாங்கள் அதோட போயிட்டோம். எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்போம், நாங்கள் எங்களை அங்கேருந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. வண்டியை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் போகிறோம். எங்களையும் அந்த வண்டி கிராஸ் பண்ணி ரிவர்ஸில் போகுது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து ஒரு பெட்ரோல் டேங்க் கிட்டால வந்து ரீச் ஆனோம். அதோட வண்டியை அப்படியே நிப்பாட்டி போட்டுட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு காப்பி பிஸ்கட் இதெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே வெயிட் பண்ணோம். அஞ்சு மணிக்கே ரொம்ப அழகாக வெளிச்சமாக சூப்பராக இருந்துச்சு அந்த ஏரியா. பார்க்கவே ரொம்ப பசுமையாக அழகாக இருக்குன்னு பார்த்தோம். அப்போ தான் தெரியும் அது தஞ்சாவூர்னு சொல்லிட்டு. அதோடு நாங்கள் வந்து அங்கே விவசாயம்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம். அதோடு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி தஞ்சாவூர் வந்துட்டோம், தஞ்சை கோயில் பார்க்க. தஞ்சையில் வந்து நாங்கள் வந்து ஒரு டீ குடிச்சிட்டு வடை சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒன் ஹவராக தேடினோம். ஒரு கடையில் கூட வடையே கிடைக்கல. கடைசியில் ஒரே ஒரு கடை இருந்துச்சு. ஏழு மணிக்கே ஏழு மணி கரெக்டாக. அதோடு நாங்கள் கோயிலை போய் சுற்றி பார்த்தோம் ஒரு கால் மணி நேரம். கோயிலை சுற்றி பார்த்துட்டு வந்ததோடு அந்த கடையில் பூரி செட் இருந்துச்சு. அதோட சரி இதாவது கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பூரி செட்டை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நான் வந்து தஞ்சை பெரிய கோயிலை வந்து வீடியோஸில் வந்து இப்போ தான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இது வந்து நாங்கள் வந்து வண்டியில் போகும்போது அந்த இடத்த நெருங்கிட்டோம். அப்போ எடுத்த வீடியோ இதுதான். அந்த முகப்பில் உள்ளது. என்ட்ரன்ஸில் இப்படி தான் இருக்குது. அதோட அப்படியே நாங்கள் உள்ளே போனோம். இது வந்து உள்ளே இந்த பக்கம் நம்ம போகும், அப்படியே பின்பக்கமாக இருந்து எடுத்தேன். நேராக போய் அப்படியே ரிவர்ஸில் திரும்பி எடுத்துகிட்டு அப்புறம் இந்த சைடில் உள்ளதெல்லாம் எடுத்தேன். சைடில் நிறையா செடி அப்புறம் மரங்கள் எல்லாம் இருந்துச்சு. கிளி அதிகமான கிளி இருந்துச்சு. கிளி நல்லா ரீங்காரம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு, சத்தம் போட்டுக்கிட்டு செமையாக இருந்துச்சு. ஆடை அப்படியே சுற்றி வீடியோ எடுத்தேன்.
ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப தூரம் நடந்து போய் தான் அந்த பிடிவலசில் வந்தோம். கால் வலிச்சிருச்சு. தண்ணி ஊற்றி போட்டிருக்காங்க. அந்த இதில் சா பாய் மாதிரியே சாக்கு மாதிரியே போட்டு தண்ணி ஊற்றி போட்டிருக்காங்க சூடு தாங்கிறதுக்கு. போட்டு அப்படியே போய் பார்த்தா ராஜராஜ சோழனுடைய கோயிலை பார்த்தோம். கோயிலை பார்த்துட்டு அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண நினச்சேன்னா, ராஜராஜ சோழன் கோயிலில் வந்து ஒரு சிலை இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே வந்து கோயில் மட்டும்தான் இருந்துச்சு. அப்படியே ராஜராஜ சோழனுடைய மணிமண்டபத்தை பார்ப்போம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே தான் சரஸ்வதி மஹால் நூலகம் இருந்துச்சு, லைப்ரரி. இதுதான் மணிமண்டபம். இங்கே இருந்து பார்த்தா அந்த ராஜராஜ சோழன் கட்டியிருக்காங்கள்ல கோயில், அந்த கோயிலுடைய இது தெரியுது. சூப்பராக பார்க்கவே ரொம்ப செமையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அங்கே தான் இந்த பசங்களுக்கு வந்து கராத்தே, கத்தி சண்டை எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க வேலை. அங்கே அந்த இது நடந்துச்சு. அப்படியே அதை கொஞ்சம் நேரம் பார்த்தோம். இந்த நூலகம் திறக்கிறதுக்கு பத்தரை மணி ஆகும்னு சொன்னாங்க. இதுக்குள்ளே என்னென்னமோ இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து நேரம் இல்லை. நாங்கள் எட்டு மணிக்கே அங்கே போயிட்டனால அது வரைக்கும் அங்கே வெயிட் பண்ண நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திருவாரூர் கிளம்பிட்டோம். இதை பார்க்கல, பார்க்காமையே நாங்கள் திருவாரூருக்கு கிளம்பிட்டோம். திருவாரூருக்கு போகும் முன்னாடி தஞ்சைக்கு வந்துட்டு தலையாட்டி பொம்மை வாங்காமல் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன்ஸில் திரும்பி வந்து ஒரு பொம்மை வாங்கினோம். தஞ்சாவூர் போனதுக்கு அது ஒரு ஞாபக சின்னமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு என்னுடைய பசங்க பையனுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டேன். இந்த கடையில் தான் நாங்கள் பொம்மை வாங்க அப்படியே பொம்மையும் வாங்கிட்டு கொஞ்சம் பசங்களுக்கு தேவையான சின்ன சின்ன திங்ஸும் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து நேராக திருவாரூர் கிளம்பிட்டோம். திருவாரூருக்கு போகிற வழியிலேயே பழங்கள் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், தர்பூசணி, அப்புறம் நொங்கு, இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். இளநீ எல்லாம் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இனி நம்ம திருவாரூருக்கு போனதுக்கப்புறம் உள்ள வீடியோ நான் சென்ட் பண்ணுறேன் பார்ட்டு டூவில். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.